போ so, so, <laughs> <laughs>

தம்பி என்னதான் சொல்றது பண்ற படங்கள்லாம் சீரியஸான படங்கள்றதுனால நமக்கு வந்து ரொமண்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்துல வரதில்ல பெரிய இலக்கு ஒண்ணு சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ற நோக்கத்துல எல்லா கதைகளுமே அமையுன்றதுனால இந்த படத்துலயும் பெரிய ரெஸ்பான்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துறாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்சன் மோட்லயும் சீரியஸா ஹீரோ இருக்க வேண்டிய சூழல்ல கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணிருக்கோம் என்ன சொன்னா அவங்களுக்கு தமிழ் தெரிஞ்சுதான் இன்னும் நிறைய பேசியிருப்பேன்னு ஷூட்டிங் பாட்டுல ஆஹ் அந்த மாதிரி ட்ரை பண்ணிருக்கோமே அப்படின்லாம்

வீட்டில என்ன யோசிச்சுட்டு வந்தியாதுன்னா முதல் மேட்டு சூப்பரா சூப்பர் படத்துல எப்படி விஜயநிதி சார் கூட நீங்கள் வந்தாங்கன்னா ஜாலியாக இருப்பார் நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது சார் எப்போவுமே எதாவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டு ஜாலியா இருப்பார் யார்லாம் கிடையாது சாஃப்ட்டாக அதாவது ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும் அவருடைய சுவஸ்திகா சின்னருக்கு பாருங்க அத நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க ஒரு மத குறியீடு அது மட்டும் இல்லாமல் அவர் அடிக்கடி வந்து காளியை பத்தி புகழ்ந்து பேசுவார் காளி இல்லாம என்னால் இருக்க முடியாது காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லரை எதாவது காட்டுறீங்களா நாங்க அப்படி எதுவும் இல்லை அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் அவருடைய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்க ஹிட்லர் ஒரு சர்வாதிகார ஒரு இதுவா மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது மற்றபடி இதுக்கு வந்து வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது முக்கியமா ஹிட்லருங்கிற ஹிட்லர் குறிப்பிடவோ இல்லை ஹிட்லருங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு படிப்பம் இல்ல அந்த படிவத்தை வந்து கதாநாயகன் வந்து உயர்த்தி காட்டுற ஒரு தமிழ் சினிமாவில் நீங்க இது ஹிட்லர் வந்து கதாநாயகன் சொல்லுதுன்னு நீங்க சொல்ல முடியாது தெரியல நான் வந்து இந்த படத்தினுடைய தலைப்பை வச்சு நான் சொல்றேன் படத்தோட தலைப்பு வில்லன் குட்டாட தலைப்பாவும் இருக்கலாம் இல்லையா

கருத்தை நான் நினைக்கிறேன் அதோட யார் சொன்னா அவர் ஏதாவது இருக்கா அப்படின்னு போனா இருக்கிற இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி ஒரு போராட்டம் அப்படிங்கறது வந்து நம்ம எந்த விதமா போராட்டம் அப்படிங்கிறத வந்து நம்ம நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்கிற ஒரு மாமாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகள் நான் நம்புறேன் இத வந்து அதனால இத நம்ம கொண்டு வரோம் ஹிட்லருங்கிறத வந்து ஒரு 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 சர்வாதிகார ஒரு அடையாளம் ஒரு சர்வாதிகார ஒரு ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிடக்கூடாது ஒரு ஹிட்லரை ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்பு தான் இந்த படம் துப்பாக்கி ரத்தம் வந்துடுது சார் ஏன்னா இதுல ரத்தம் இருக்கு இந்த படத்துல உங்களுடைய ப்ரீவியஸ் படமாகட்டும் இந்த படமாகட்டும் அது எக்ஸப்ஷனலி வெல் மேட் ஃபிலிம் இந்த படத்தில் நீங்கள் தான் யூ ரிட்டன் த ஸ்டோரி அப்படின்றதால கேட்பேன் ஒட் இஸ் அ ஸ்பார்க் தட் லெட் யூ டு ரைட் தி ஸ்டோரி இல்லை இஸ் பேஸ்ட் ஆன் ரியல் லைஃப் இன்சிடென்ட் எங்கேயாவது சம்திங் மஸ்ட் ஹவ் காட் யூ டு திங்க் அபவுட் திஸ் இல்லையா ரெண்டு விதமா நம்ம வந்து கதைகள் எழுதுவோம் வந்து சில படங்கள் பார்ப்போம் நம்ம ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும் அந்த பிடிச்ச படங்களை ரெஃபரன்ஸா வச்சுட்டு நம்ம ஒரு கதையை யோசிப்போம் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பந்த சம்பவங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம பாதிச்சதை வச்சு கதையாடுவோம் எல்லாருக்குமே இது அந்த முதல் கருங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்து தான் கிடைக்கிறது நம்ம நான் என்னோட ஒரு ஒரு நாள் பயணத்துல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அதை பேஸ் பண்ணி யோசிக்கும் போது எப்படி ஒரு கதை வந்தது இது வந்து ரியல் லைஃப் இன்சிடன்ஸ்ல இருந்தே வருதுன்னு சொல்லுங்க Yeah. アスリア。Austria. Austria. <laughs> ஹிக்லருக்கும் வில்லனுக்கும் தான் சார் சம்பந்த இல்ல எனக்கு கேள்வி புரியல ரெண்டு தலைப்பு ஒரு தலைப்பு புரியல சார் ஒரு படத்தோட தலைப்புங்கிறது கதாநாயக மையப்படுத்தி இருக்கலாம் கதையோட கதையோட கருவ மையப்படுத்தி இருக்கலாம் சரிங்களா நான் இந்த படத்தோட கருவ கருவ மையப்படுத்தி இந்த ஹிக்லர் டைட்டில் வச்சிருக்கேன் கதா மையப்படுத்தி இல்லை படத்துல நடிக்காதவங்களை பத்தி நம்ம பேசி அதை இது பண்ண வேணாம் அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்மெண்டோட ஒரு ஹீரோயின் இருந்தாங்க பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியல அவங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவங்க கூட வந்து பாத்துக்க வேண்டியதாயிடுச்சு அதனால அந்த போனாங்க ரெண்டு நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பா வேணும் அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்ற மாதிரி வேணும் விஜயா நிசாருக்கு ஆப்டாவும் கரெக்டாவும் இருக்கணும் உட்காந்து நாற்பத்தி ரெண்டு வந்து தலைப்பிச்சுட்டு யாரு யாருக்காங்க ஆப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சது அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா சீருன்னு ஒரு படம் மண்மதுரை இருந்தாங்க அவங்க ஒரு விதத்துல ஒரு பூமிகாவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு பூமிகா அவங்களோட அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் நம்ம நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் ஸோ அதே மாதிரி என்னோட ஹீரோயின் வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் இல்லை அவளுக்குள்ள ஒரு பெயின் இருக்கு அவளுக்கு ஒரு எக்ஸ்பிரேஷன் இருக்கு லைஃப்ல ஒவ்வொரு தடவை தோத்து தோத்து வந்து நிற்கிற ஒரு பொண்ணு அவ ஸோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு ஸோ அது ரியாசுமான் அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்பினேன் ஸோ அப்படி உள்ள வந்தாங்க Thank you so much. <laughs> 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 ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் ரெண்டு மணி படம் மியூசிக் பண்ணலான் இருக்கேன் இந்த படத்தில் நான் பாடிக்கான இல்லையான்னு சஸ்பென்ஸ்ன்னு வச்சிருக்காங்க நான் பாடிக்கின்ற